pokkisham Vicky பயங்கர டேலண்டடான ஆள், எல்லாருக்கும் நல்லா தெரியும். நானும் அவரோட ஃபேன்ஸு தான். அவர் நேஷ்னல் பாலிடிக்ஸ் மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸும் வேறு லெவலில் பிரித்து மேய்வாப்புலன்னு வைங்களேன். அதே நேரத்தில் லோக்கல் பாலிடிக்ஸ் நாலு சேனல் வச்சுருக்காப்புல. Tamil pokkisham, வாக்ஸு, அரசியல் சதுரங்கம், விதை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சேனல்ஸ் நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. இப்போது அவருக்கு அவரை பற்றி எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னா, அவர் ப்ரோ பிஜேபியா அப்படின்றது யாருக்கும் தெரியாது. பட் ஆனால் அவர் பயங்கர ஃபோர்ஸாக எகெயின்ஸ்டாக டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுக்கிற ஒரு ஆள். அவர் இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கார். ரெகுலராக எப்பயும் போடுவாப்புல, நிறையா போடுவாப்புல. ஆனால் இன்றைக்கி அவரோட பர்சனல் வீடியோ, பட் அதே நேரத்தில் ஒரு பேட்ரியாட்டாக அவர் வந்து அதாவது தேசத்தோட மேலே அக்கறை இருக்கிற ஒரு ஆளாக அவர் போராடினதுக்காக அவரை இங்கே இருக்கிறவங்க முடக்க பார்க்குறாங்க. அதாவது அவர் சொன்ன குற்றச்சாட்டு, இந்த இருபத்தி நம்ம இந்த காஷ்மீரில் நடந்துச்சுல இருபத்தி ரெண்டுலேருந்து அது சம்மந்தமாக நிறைய வீடியோ வந்து மனுஷன் இறக்கினே இருந்தாப்புல. என்ன நடந்துச்சு, அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படி நடந்துச்சு, ரியாக்ட் என்ன, அதுக்கு வந்து வேர்ல்டு லெவலில் வந்து எப்படியெல்லாம் வந்து இதுக்காக வந்து யுனைட் ஆகுறாங்க, பாகிஸ்தானோட நிலைமை என்ன, இந்தியாவோட ஸ்டாண்ட் என்ன, இது எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயில்டாக நம்மளை மாதிரி ஏனோ தானோ அப்படின்னு பேசுகிற ஆள்லாம் கிடையாது. எல்லாத்தையுமே எடுத்து வச்சு அது அதுக்கு வந்து இதெல்லாம் வந்த செய்திகளை மட்டுமே வச்சுக்கிட்டு அவர் வசதிக்கு ஏற்றாப்புல பேசக்கூடிய ஒரு ஆள். இதில் அவர் இந்த விஷயத்தில் அவருக்கு ஏற்றாப்புல விஷயத்தை கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குறாரு. அது இந்த காஷ்மீர் பிரச்சனையில் இந்து முஸ்லீம் அப்படின்ற ஒரு பிரிவினைவாதத்தை விக்கி உள்ள புகுத்த பார்க்குறாரு அப்படின்றது தான் இப்போ அவர் மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டு. இதுக்காக வந்து நிறையா ஆப்போசிட்டில், ஏன்னா அவருக்கு எதிர்ப்பு வராமல் இருந்தால்தான் ஆச்சரியம், எதிர்ப்பு வந்தால் தான் அவர் செய்கிறதுல ஏதோ ஒன்று இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவரோட கிளைம் என்ன அப்படின்னா, நான் எங்கேயாச்சும் இந்த மாதிரி எதையாச்சும் சொல்லியிருக்கேன்னா, இவங்க நான் சொல்கிறத த அப்படியே வந்து வேறு மாதிரி ட்விஸ்ட்டு பண்ணுறாங்க, he is twisting my words அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி என்னைய தேவையில்லாமல் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக திருப்பி விட்றாங்க. நான் உள்ளதை மட்டும்தான் சொன்னேன், நடந்ததை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அவரோட வீடியோஸை நான் ரெகுலராக பார்ப்பேன், அதெல்லாம் சும்மாலாம் சொல்கிறேன், ரெகுலராக பார்ப்பேன். ரொம்ப நல்லாவே பண்ணுவாப்புல. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் இந்து முஸ்லீம் பிரச்சனையை கிளப்பி விட்டாரா, இல்லை ஏதாச்சும் ஒரு இல்லாத விஷயத்த சொன்னாரா? நேரடியாக வந்து அவர் இந்த விஷயத்தை பண்ணலை, நேரடியாக பண்ணலை, அவ்வளவுதான். அதுதான் யூடியூபரோட திறமையும் கூட. அவர் ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்லாமல் சொல்ல வர விஷயத்தை சுற்றி உள்ளுக்குள்ளே போய் சொல்கிறது. அவர் இந்த வேலையை பார்த்தார். ஆக்சுவலாக அதை அவர் ஒத்துக்கணும், பார்க்காமல்லாம் கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, ரிப்பீட்டடாக இந்துவான் பார்த்து சுட்டான், இந்துவா பார்த்து சுட்டான், கரெக்டு. இதை ப்ரொபகண்டா பண்ணுறான், முன்னாடி கொண்டாந்து வைக்கிறான். அதாவது இவன் இதற்காக மட்டும்தான் சுட்டான். அடிக்கடி அவர் சொல்கிற இன்னொரு வார்த்தை, இங்கே இருக்கிற பாகிஸ்தானிய ஆதரவாளர்கள், இங்கே இருக்கிற பா இது அடிக்கடி அவர் இங்கே இருக்கிற பாகிஸ்தானிய ஆதரவாளர்கள்னால் யார் சொன்னாங்க? அதில் இந்துக்கள், அதை அவர் சொல்கிறது இல்லை. நிறைய ஆர்எஸ்எஸ் ஆட்கள், ஏன் டிஆர்டிஓ ஆட்கள் ஸ்பை ராக்கெட்டாக இருந்திருக்காங்க பாகிஸ்தானுக்கு. பட் அதையெல்லாம் யாரும் இங்கே மென்ஷன் பண்ணல. ஒட்டு மொத்தமாக அவர் சொல்ல வர்றது, சொல்லாமல் சொல்ல வர்றது வந்தது இங்கே இருக்கிற அந்த இஸ்லாமியர்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போ காந்தியை சுட்டு கொன்னாப்புல கோட்ஸே, காந்தியை கோட்ஸே சுட்டு கொன்னப்போ அப்போ நமக்கு இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியா கிடையாதுல்ல. எப்படி அது வந்து நியூஸ் பரவச்சுன்னா, காந்தியை கொன்னது ஒரு இஸ்லாமியர், ஏன்னா பாக் பிரிவினைக்கு அவர் காரணமாக இருந்தார், இங்கே இருக்கிறவங்க அடித்து பிரிச்சு ஒன்று நினச்சாப்புல அப்படின்றதுக்காக அவர் மேலே எல்லாரும் கோபமாக இஸ்லாமியர்கள் இருந்தாங்க, அதனால் அவரை போட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பதட்டம் போ போச்சு. அப்போது கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுச்சு, இந்தியன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுச்சு, கொன்னது இஸ்லாமியர் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கொன்னது யார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா அன்னைக்கே ஒட்டு மொத்தமாக எல்லாரோட கோபமும் அந்த பக்கம் திரும்பும். ஏன்னா காந்தி அப்போ கடவுள் கணக்கு. இப்போத்தான் அவரை வந்து ஒரு செல்லா காசாக்கி உட்கார வச்சுருக்காங்க, வெறும் காசுல நோட்டில் மட்டும் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் அவர் வந்து கடவுள் கணக்கு. அதை ஏன் பண்ணாங்க அப்படின்னா, தேவையில்லாத கலவரங்கள், பதட்டங்கள், பிரச்சனைகள் உருவாகிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை பண்ணாங்க. ஒரு பொறுப்புள்ள மீடியா என்ன பண்ணியிருக்கணும்? அதை இப்போ சொல்கிறாரு, நான் இந்தியர்களாக தான் எல்லாத்தையும் பார்க்குறேன், இங்கே இருக்க இஸ்லாமியர்களை முதற்கொண்டு இந்தியர்களாக தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி அந்த வார்த்தையை அவர் சொல்லலை. இல்லை, இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களும் இந்தியர்கள் தான். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலையும் விஷமும் உள்ளுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, அநியாயத்துக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது. அது இப்போ இதுக்கு முன்னாடி எடுத்து அதே ஸ்டாண்டை அவர் இப்போ எடுத்துருக்கலாம். இந்த வார்த்தைகளை அவர் அப்போ சொல்லியிருந்தார். அதாவது இவங்க தேவையில்லாமல் மத கலவரங்களை கிளப்புகிறார்கள், ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாவணுன்றது அவங்களோட ஆசை. இந்தியாவுக்குள்ள உள்நாட்டு கலவரம், ஒற்றுமையாக இருக்கிற நமக்குள்ள பிரச்சனையை கிளப்பி விடுறதுக்காக இப்படிப்பட்ட வேலைகளை அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருந்தால் யாரும் எதுவும் கேட்க போகிறது இல்லை. இப்போ கூட அவர் எடுத்து போட்ட அந்த வீடியோவில் இந்த கேரளா ஒரு அம்மா ஒருத்தன் அந்த களிமா சொல்ல சொல்லி சுட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கு தெரியலை தெரியலை அப்படின்னோடனே உடனே சுட்டாங்க அப்படின்னு அதுக்கடுத்த அதுக்கடுத்த வார்த்தையில் அந்த அம்மா பேசியிருக்கு. ஆனால் அதை யாரும் இங்கே போடுறதுக்கு தயாராக இல்லை, அதை அவர் காட்டுறதுக்கும் தயாராக இல்லை. இப்போ அவர் ஆக்சுவலி அது பரப்புனது ஒரு வகையான வெறுப்பு பிரச்சாரம் தான். அவர் செஞ்சதும் ஒரு வகையான வெறுப்பு பிரச்சாரம் தான். இவர் செய்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் செஞ்சதை கண்டுபிடிச்சி விட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அவர் மேலே நமக்கு நல்ல மரியாதை உண்டு. இன்னும் சொல்லப்போனால் அவர் எப்படியெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறான்ற பார்த்து ஆச்சரியப்பட்டது உண்டு. ஆனால் அதுக்கு இடையில இந்த வேலையும் அவர் பார்த்தாரு அப்படின்றது அது உண்மை. இன்றைக்கி அவர் வந்து எனக்கும் ஃபேமிலி இருக்குது, எனக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது, ஒவ்வொருத்தனுக்கும் இருக்குது. அதில் சம்மந்த அதாவது அதில் சம்மந்தப்பட்டாங்க சரி. இப்போ ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல, அதாவது காப்பாற்றின முஸ்லீமையும் சுட்ட முஸ்லீமையும் ஒரே இடத்துல வைக்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட் அவர் கொண்டு வந்து வைக்கிறார். அவங்க ஒரே இடத்துல வைக்கல, ஒரு தராசில் வைக்கிறாங்க. இவங்களை வச்சு எங்களை தயவு செய்து எடை போடாதீங்க அப்படின்றது அவங்க காஷ்மீரில் உள்ள மக்கள் கடையெடுப்பு அவங்க. ஏன்னா இதில் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டது காஷ்மீரோட மக்கள் தான், அதையும் அவர் சொல்லியிருக்கார். ஆனால் காஷ்மீரில் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் என்னென்ன உதவி பண்ணாங்க, அந்த குதிரை சவாரி செய்கிறாருல ஒருத்தர், அந்த தொழிலாளி, அவரை கூட சொன்னாப்புல. இப்போ இதுக்கு எப்படி முட்டு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. ஏற்கனவே இஸ்லாமியர் ஒருத்தர் செத்தார், எப்படி செத்தாருன்னு தெரியுமான்னு முட்டு கொடுத்துக்கிட்டு தான். முட்டு கொடுக்கறது இல்லை சார். ஒரு நாலு பேர் செய்கிற வேலையினால் ஒரு நாலு கோடி பேரை ரொம்ப ஈஸியாக நம்ம ஜட்ஜ் பண்ணிடுறோம், ரொம்ப ஈஸியாக நம்ம ஜட்ஜ் பண்ணிடுறோம். அவங்க செஞ்சதுக்கு எவன் ஸ்டாண்டு நிற்கிறானா, தீவிரவாத பக்கம் எவன் நிற்கிறானா அவனையும் சேர்த்து சுட்டு தள்ளுங்க, தப்பே கிடையாது. ஆனால் இவங்கெல்லாம் அவங்க பக்கம் தான் நிற்பாங்கன்னு நினச்சி அவங்கள அவங்களோட விருப்பம் இல்லாமல் அந்த பக்கம் அவங்கள போட்டு தள்ளி விட்டு அவங்கள சேர்த்து சுட பார்க்குறோம். அந்த வேலையை தான் அவர் பார்த்தார். He did. But பரவாயில்ல, ஏதோ ஒரு ஆதங்கத்துலேயும் கூட அவர் அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். இல்லை இது ஒரு சான்ஸு அப்படின்னு சொல்லி இந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணணும் அகைன்ஸ்டா. ஏன்னா அவரோட வார்த்தைகளில் வன்மமே இல்லாமல்லாம் கிடையாது. சிரிச்சுக்கிட்டே சாவடிக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க என்னைய மாதிரியே. அந்த மாதிரி அவரும் அந்த வேலையை பார்த்துருக்காரு. இப்போ அவருக்காக அந்த அவர் அந்த விக்டிம் கார்டை ப்ளே பண்ணுறார், அவர் ப்ளே பண்ணுறார். ஒன்றும் இல்லை. இப்போ இந்த நீரஜ் சோப்ரான்னு ஒருத்தர், அர்ஷத் நமீம், அந்த பாகிஸ்தானோட ஈட்டி எறிகிற அவர், அவரை இன்வைட் பண்ணாருன்னு சொல்லிட்டு, அவரோட ஒரு இதுக்காக இன்வைட் பண்ணாப்புலன்னு சொல்லிட்டு நீரஜ் சோப்ரா இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ஸ் கோல்டு மெடல் வாங்கின அந்த நீரஜ் சோப்ராவை கிளி கிளின்னு கிழிச்சாங்க. இப்போ எப்படி நீங்கள் சொல்கிறீங்களோ அதே மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. இதை போய்ட்டு அந்த பக்கம் சொல்ல முடியுமா?
பண்ண முடியுமா? யோசிங்கள. எல்லாருக்கும் அதே மாதிரி தான் வலிக்கும். உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இது வரைக்கும் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் சில பேரை சாட்சியே இல்லாமல் குற்றவாளி கொண்டு ஏற்றி குத்து குத்துன்னு குத்துனீங்க இல்லையா, அவங்களுக்கும் அது வலிக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் ஒரு வலியை அனுபவித்தவன் அந்த வலியை இன்னொருத்தனுக்கு பாஸ் பண்ணக்கூடாது, கரெக்டு தானே? அதனால் அவர் அவர் கருத்தை சொல்கிறாரு. மேபி அதில் சில விஷயங்களை கலந்தும் சொல்கிறாப்புல. அதனால் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறவங்க அவரை முழுசாக நம்புகிறாங்க. பட் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு நேர்மை அடிச்சுக்கிட்டு செத்தா நமக்கு நல்லது தான் என்ன? இவங்க ஒருத்தனுக்கு ஒருத்தனை கலப்பி விட்டா இதில் நீங்கள் ப்ரூவ் பண்ண அந்த காஷ்மீரில் இருக்கிறவங்க என்ன, நம்ம போயிருக்கோமா, நம்ம அவங்க கூட பழகிருக்கோமா, அந்த நிலைமை என்னன்னாலும் நமக்கு தெரியுமா? உசுரை பற்றி காப்பாற்றாமல் ஒருத்தன், உசுரை பற்றி கவலைப்படாமல் ஒருத்தன் இன்னொரு உசுரை காப்பாற்றுறதுக்கு அவன் உசுரையே விட்டுருக்கானே, அவன் குணம் நமக்கு வருமா? யோசிங்க. ஆ.